நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு ஏப்ரல் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாசம் அப்படின்னா ஒரு ஏமாற்றமான மாசம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் எப்படி இருக்க போகுது? மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமா பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி அப்படின்ட்டு ஒரு ரெண்டரை வருட காலமா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த உடைய மார்ச் இருபத்தி ஒன்பதோட உங்களுடைய அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. நீங்க சந்தோஷப்படலாம், சரிங்களா? அப்ப அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு இப்ப பஞ்சம சனி வந்துருச்சு. பஞ்சம சனி அப்படின்னா அதாவது அஞ்சாம் இடத்துல நாய் கட்டன்றது சனி பகவான் போயிட்டாரு, அதுதான் பஞ்சம சனி. அப்ப அந்த பஞ்சம சனி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. பஞ்சமம்னா அஞ்சு, பஞ்சமுகம்னு சொல்லுவாங்க. நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இது அஞ்சும் சேர்ந்தாதான் பஞ்சபூதம், அதுதான் பஞ்சம சனி. அப்ப இந்த உலகத்துல வந்து நீங்க அந்த எதிர்பார்க்கக்கூடிய அந்த உடைய எதிர்பார்ப்பு இருக்கு பாத்தீங்களா? கல்யாணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்லை, படிப்பு நல்லா இல்லை, படிச்சுட்டு வேலை இல்லை, கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினியே வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, பூர்வ சொத்து இல்லை, இருந்து எனக்கு புரோஜனம் இல்லை, என் சொந்த கை கால் ஊனிதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இது போல புலம்பக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு உங்களோட நிலைமை எல்லாமே மாறப்போகுது இப்ப, சரிங்களா? உங்க வீட்டுக்கு அதிபதி இப்ப எங்க இருக்கிறாருன்னா எட்டாவது இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம்னா ஆயுளுக்கு நல்லது தானங்க? ஆமா, நல்லது தாங்க. ஆனா இந்த ஏப்ரல் மாசம் ரெண்டாம் தேதி பெயர்ச்சாரர். ஏப்ரல் மாசம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு எட்டாவது இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு, பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்றது நம்மளோட எதிர்பார்ப்பு நமக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கிற இடத்துக்கு போறாரு. ஆனா அந்த ஒன்பதாம் இடத்துக்கு போய் நீச்சம் அடைகிறார். அப்ப நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா ராஜபங்கம் நீச்ச யோகத்தை எட்டுறாரு. அந்த ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடையும் போது அப்ப அந்த செவ்வாய் செவ்வாயில பிறந்தவங்களுக்கு நல்லது கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கொடுக்குற மாதிரி கொடுத்தாலும் அப்படியே தள்ளி விட்டுருவார்.
இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த அர்த்தாஷ்ட சனி முடிஞ்சு போச்சே, நமக்கு நல்லா இருப்போம், எந்த குழப்பம் இல்லை, நம்மளோட கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கரெக்டா போய் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் கடக ராசியில நீச்சம் அடைகிறார். அப்ப நீச்சம் அடைஞ்ச கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. உங்களுக்கு இல்லை, எந்த கிரகமா இருந்தாலும் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த கிரகம் வந்து அந்த இடத்துல வலு இழந்துடுறாரு, சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்ப கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் பகவான் அந்த உடைய கடக ராசியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு மாறினா மட்டும்தான் நற்பலன்களை கொடுப்பார். இது உங்க மைண்ட்ல நல்லா வச்சுக்கோங்க. ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எத்தனாவது வீட்டுக்கு கரெக்டான முறையில் பார்க்கும்போது எட்டாவது ஆயுள் ஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த புதன் பகவான். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். ஒரு மனிதனுக்கு நாலு காசு சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், வாழணும், வளரணும், மொத்தத்துல நல்லா இருந்து நாலு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா பதினொன்னாம் இடம் நல்லா இருந்தாதான் அவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆக முடியும். அப்ப பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி இந்த உடைய புதன் பகவான் மீன ராசியில போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப நீச்சம் அடைஞ்சது இல்லாம வக்கரம் அடைஞ்சிட்டாரு. அப்ப வக்கரம் அடைஞ்சதுனால பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி தான் அவர் அந்த வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறாரு. அப்ப அதுக்கு மேலதான் உங்களுக்கு அந்த உடைய புதன் பகவான் உங்களுக்கு நல்லதை வேலை செய்வார். ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடம் உங்களுடைய கலஸ்தர ஸ்தானம். பொதுவாக ஒருத்தருக்கு மாங்கல்ய ஸ்தானம் அமையணும் அப்படின்னா ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த ஏழாம் இடம்ன்றது கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் எங்க போயிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன ராசியில உச்சமடைஞ்சு இப்ப வக்கரம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப வக்கரம் அடைஞ்ச சுக்கிர பகவான் பதிமூணாம் தேதி அன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஏழாம் தேதி புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகம் வக்கர நிவர்த்தி ஆனாதான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அடுத்தது பாத்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி பங்குனி உத்தரம், பன்னெண்டாம் தேதின்றது பாத்தீங்கன்னா பௌர்ணமி, அதே சமயத்திலேயே பதினாலாம் தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது விசுவாவசு வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு நாள், சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பிறக்குது. அந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே இந்த அன்னைக்கு அந்த சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போயிடுவார். அப்ப மீன ராசிங்கும் போது அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடம் போயிடுவார். அஞ்சாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் புத்திர பாக்கியம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனா அதே ஆறாம் இடத்துக்கு போகும்போது அடிமை தொழில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பதினாலாம் தேதிக்கு மேல.
டெம்பரவரி செய்யற வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் பர்மனண்ட் ஆயிடும், பயப்பட வேண்டியதில்லை. ஒண்ணு. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாக வாஸ்து நாள் அப்படின்றது இந்த ஏப்ரல் மாசத்துல இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். அப்படி பாத்தீங்கன்னா மீன ராசியில ராகு, அதே மாதிரி சுக்கிரன், புதன், சூரியன், சனி, இந்த பஞ்ச கிரகங்கள் அஞ்சு கிரகங்களுமே போய் இப்ப மீன ராசியில அஞ்சாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புத்திர பாக்கியத்துக்கு நல்லது. அதே மாதிரி முதல்ல பயிற்சி ஆகிறது சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் நான் சொல்ற மாதிரி கட்டன்றது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கு வந்துருவாரு. அப்படி வர காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இடம் மாற்றம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, காடுகரை தோட்டத்துறவு திருத்துறது, ரெண்டாவது நமக்கு ரொம்ப நாளா பெண்டிங்கில் இருக்கிற காரியம் நமக்கு சரி பண்றது, ஒரு பணம் பரிமாற்றங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இது எல்லாமே கைக்குடி வர்றது, வண்டி காரு மாத்தலாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதை மாத்தக்கூடிய யோகம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த அர்த்தாஷ்டம் சனிக்கு காரு மாத்தாதீங்க, வண்டி வாங்காதீங்க, அது பண்ணாதீங்க, இது போடாதீங்க, போர் போடாதீங்க, கிணறு வெட்டாதீங்க, நிறைய பேர் நிறைய கேள்விகள் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த உடைய மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, சாரி அதாவதுன்றது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு எப்போ உங்களுக்கு இந்த சனி பயிற்சி ஆனாரோ அதுல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெள்ளை சட்டையில பட்ட ஒரே ஒரு கரும் புள்ளி என்னன்னா, உங்க வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் கரெக்டான்றது, அதுவும் ஒன்பதாவது வீட்டுல பாக்கியஸ்தானத்துல போய் அவர் நீச்சம் அடைஞ்ச காலகட்டம் தான் கொஞ்சம் ஒரு சிரமமான நேரம். ஆனா உங்களுக்கு சப்போர்ட் பண்றவர் யாருன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும். இந்த ரெண்டு கிரகமும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கரத்திலிருந்து விடுபட்டு வெளியில வர காலகட்டம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ரெண்டாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆன காலகட்டம் உங்களுக்கு பரவாயில்லை. அடுத்தது இந்த சூரியனுடைய பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த குரோதி வருடத்தை விட உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடத்துடைய புத்தாண்டுன்றது சித்திரை மாசம் உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுக்க போறாரு. நீங்க இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.